ஹாய் குட்டீஸ் வெல்கம் டு காவியர் ஸ்டேல் துளசி மாடம் கதை கேட்கலாமா கமலி தன் மனதின் உருக்கம் தெரியும் குரலில் வசந்தியிடம் சொன்னால் உங்களுடைய பழைய கோவில்கள் கலை சுரங்கங்களாக இருக்கின்றன ஆனால் உங்கள் நாட்டு மக்கள் இப்போது சினிமா தியேட்டர்கள் என்னும் புதிய கோவில்களின் வாசலில் போய் பயபக்தியோடு நிற்க ஆரம்பித்து விட்டார்கள் பக்தியிடம் மாறிவிட்டது கோயில்களும் தெய்வங்களும் தியேட்டர்களில் சிகரெட் புகையின் நெடி குமட்டும் புதிய சூழலில் பிரதிஷ்டை செய்யப்படுகிறார்கள் இன்று சரியாக சொல்கிறாய் இங்கே கோயிலில் இருப்பதை விட இதே நேரத்திற்கு இவ்வூர் ஆற்றங்கரையில் இருக்கும் டூரிங் தியேட்டரில் உள்ள கூட்டம்தான் அதிகம் கமலி மேக்ஸ் முல்லர் காலம் முதல் கிழக்கு நாடுகளின் கலாச்சாரத்தில் மேற்கே ஒரு மயக்கமும் பிரியமும் தோண்டிவிட்டது சாக்லர் புக்ஸ் ஆஃப் த ஈஸ்ட் என்று வேதங்களையும் உபனிஷத்தங்களையும் மேக்ஸ் முல்லர் ஆக்ஸ்ஃபோர்டில் வால்யூம் வால்யூமாக மொழிபெயர்த்து அச்சிட ஆரம்பித்தது தொடங்கி மேற்கையிலிருந்து கிழக்கே திரும்பி பார்த்தால் ஆரம்பமாகிவிட்டது ஆனால் அதே சமயம் கிழக்கே இருந்த நீங்கள் உங்களுடையவற்றை மறந்து ஆச்சரியத்தோடு மேற்கே திரும்பி பார்க்கவும் மேற்கின் லௌகீக வாழ்வை வியக்கவும் விரும்பவும் ஆரம்பித்துவிட்டீர்கள் உண்மைத்தான் கமலே ஆனால் இன்றைய இந்தியா முன்பை விட இன்னும் லௌகீகமாகிவிட்டது சுதந்திர இந்தியாவின் மிக பெரிய ஒருமை கலாச்சார ஒருமைத்தான் வெறும் வயிற்று பசியை விட கலாச்சார பசி மிகவும் பொல்லாதது ஆமாம் கலாச்சார வறுமையும் ஆன்மீக ஒருமையும் பயங்கரமானவை ஒரு நாட்டை படுகொழியில் வீழ்த்தக்கூடியவை இந்த உரையாடல் பூவிநாதபுரம் கோயிலில் இருந்து திரும்பும்போது அவர்களுக்குள்ளேயே நடந்தது கமலி ஒரு முழுமையான இந்துவாக இந்திய பெண்ணாக நடந்து கொள்வதில் காட்டும் தாக்கத்தையும் தவிப்பையும் ஒவ்வொரு கணமும் கூர்ந்து கவனித்தால் வசந்தி பிறவிலேயே இந்துக்களாகிய எங்களுக்கு இருப்பதை விட புதிதாக உங்கள் ஊரிலிருந்து வருகிற ஹரே கிருஷ்ணா இயக்கத்தினருக்கு அதிக இந்து மதப்பற்று இருப்பது ஆச்சரியமான விஷயம் சீர்திருத்தம் மறுமலர்ச்சி என்ற பெயரில் ஒரு புனிதமான பழைய கலாச்சாரத்தின் கங்கை பெருக்கிலிருந்து அவசர அவசரமாக கரையேறு சுளீர் என்று வெயில் காய விரும்புகிறீர்கள் நீங்கள் நாங்களோ ஆவலோடு ஓடி வந்து அந்த புனிதமான கங்கை பெருக்கில் நீராட காத்திருக்கிறோம் இந்துவாக பிறப்பவன் மட்டுமே முழு இந்துவாக இருப்பதில்லை எவன் ஒருவன் முழு இந்துவாக கனிந்து வாழ்கிறானோ அவனே முழு இந்துவாக இருக்க முடியும் இந்து மதம் என்பது ஒரு மதம் மட்டுமல்ல மிகவும் பண்பட்ட ஒரு வாழ்க்கை முறை கங்கையில் யார் தேடி போய் நீராடுகிறார்களோ அவனைத்தான் அது நினைக்க முடியும் கமலே கங்கை என்பது உங்கள் தேசத்தின் வடக்கே ஓடும் ஒரு நதி மட்டுமல்ல அது இந்தியா முழுவதும் பரவியுள்ள ஒரு பவித்திரத்தன்மையின் பொதுப்பயிர் என்றே நான் நினைக்கிறேன் அதன் வியாபகமே உங்கள் நாட்டில் ஒரு கலாச்சார ஐக்கியமாக இருந்திருக்க வேண்டும் தேசத்தின் பல பகுதிகளில் முதலில் கங்கை நீரை கொண்டு ஊற்றித்தான் புதிய ஏரிகள் குளங்கள் வெட்டியதாக உங்கள் வரலாறே சொல்கிறது இமயமலை முதல் கன்னியாகுமரி வரை எந்த இந்து இறந்தாலும் கடைசியாக ஒரு துளி கங்கை தண்ணீரை பருகிவிட்டு இறப்பது என்பது உங்களிடையே வழக்கமாக இருக்கிறது இதை செவி மறுத்ததும் தனக்கு சொந்தமான ஒரு புனித வரலாற்றை அந்நியர் ஒருவர் உணர்ந்து சொல்ல கேட்கும் சிலிர்ப்பை வசந்தி அப்போது அடைந்தாள் அடுத்த வாரம் அவள் பம்பாய் போகிறவரை கமலையோடு இப்படி பல மாலை வேலைகளை செலவிட்டாள் மனம் விட்டு அவளோடு உரையாடி மகிழ்ந்தாள் அவள் பம்பாய் போன இரண்டாம் வாரமோ மூன்றாம் வாரமோ எதிர்பாராத விதமாய் ஸ்ரீமதத்திலிருந்து அவசரமாக ஒரு தந்தி வந்து காமாட்சி அம்மாளுடன் ஷர்மா அங்கே புறப்பட்டு போயிருந்தார் அவர் திரும்ப ஒரு வாரத்திற்கு மேல் ஆகும் என்று தெரிந்தது கமலியும் ரவியும் குமாரும் பார்வதியும் தான் சங்கரமங்கலத்தில் இருந்தார்கள் காமாட்சியம்மாள் வீட்டு பொறுப்பை பார்வதியிடம் விட்டிருந்தார்கள் மடி குறைவாக சமையலறையை உபயோகப்படுத்தாமல் கூடத்து மேடையிலேயே எல்லாம் செய்து முடித்து கொள்ள வேண்டும் என்று பாருவிடம் புறப்படுவதற்கு முன் கண்டிப்பாக சொல்லிவிட்டு போயிருந்தார் காமாட்சி அம்மாள் ஷர்மாவும் காமாட்சி அம்மாளும் புறப்பட்டு போன மூன்றாம் நாளோ நான்காம் நாளோ யாரும் எதிர்பாராத அசம்பாவிதம் ஒன்று அந்த வீட்டில் நடந்தது பொருள் சேதமும் மிகுந்த மன கஷ்டமும் உண்டாக்கியது திட்டமிட்டு உண்டாக்கிய நஷ்டம்தான் யார் அதை செய்திருக்கலாம் என்பது கூட புரிந்தது ஆனால் நேரடியாக அந்த ஆள் மட்டும் அகப்படவே இல்லை வீட்டு பின்புறம் தோட்டத்திற்கும் மாட்டுத் தொழுவத்திற்கும் நடுவே ஒரு பெரிய வைக்கோர் படைப்பு இருந்தது அதிகாலை மூன்று மணி சுமாருக்கு யாரோ அதற்கு நெருப்பு வைத்துவிட்டு விட்டு ஓடியிருந்தார்கள் நெருப்பு பற்றும் போது யாரும் அதை பார்க்க நேரவில்லை எல்லோரும் நன்றாக அயர்ந்து தூங்கி கொண்டிருந்த நேரம் பக்கத்து வீட்டு முத்துமீனாட்சி பாட்டி பாட்டி பக்கம் எழுந்திருந்து போனவள்தான் முதலில் தீ எறிவதை பார்த்துவிட்டு விட்டு கூப்பாடு போட்டாள் பாட்டி பார்த்ததே சிறிது தாமதமாகத்தான் அதற்குள் காற்று வாக்கில் அது மாட்டுத் தொழுவத்திற்கு பரவிவிட்டது மாடையில் இருந்த ரவியும் கமலையும் கீழ் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த பார்வதியும் குமாரும் எழுந்து போவதற்குள் அக்கம் பக்கத்தார் ஓடி ஓடிவந்து கிணற்றிலிருந்த தண்ணீர் இறைத்து தீயை அணைக்கத் தொடங்கியிருந்தார்கள் காற்று வேறு இருந்ததால் தீ சுலபத்தில் அணைவதாக இல்லை மாட்டுத் தொழுவம் மேற்கூரை இருந்து விழுந்து அப்படியே அமுக்கிவிட்டதன் காரணமாக கட்டாமல் விடப்பட்டிருந்த இரண்டொரு கன்று குட்டிகளை தவிர மற்றவை உள்ளேயே தீயிலிருந்து வெளியேற முடியாமல் தீனமாக கதறி கொண்டிருந்தன பெரிய படை பாகையினால் அனல் வீட்டு முற்றம் வரை தகித்தது வீட்டு கொல்லைப்புற நிலைப்படைக்கும் முற்றத்துக்கும் நடுவில் இருந்த துளசி செடியின் ஒரு பகுதி வாடி கருகிவிட்டது மாட்டுத் தொழுவம் மட்டும் அப்படியே அமுக்காமல் பக்கவாட்டில் சரிந்திருந்தால் துளசி மாடத்தின் மேலேயே அது சாய்ந்திருக்கும் பத்து பன்னிரண்டு பேர் கிணற்றிலிருந்து தண்ணீர் இறைக்கவும் வாளியில் வாங்கி எரியும் தீப்புழம்புகளில் வாரி இறைக்குமாக இடைவிடாமல் ஓடியாடி முயன்றும் மேல்காற்றின் காரணமாக தீயும் முழு மூச்சுடன் மனிதர்களை எதிர்த்து போராடியது மாட்டுக்கொட்ட தீயை அணைத்து எரிந்து கொண்டிருந்த போது விழுந்துவிட்ட கனமான கூரையை அகற்றி மாடுகளை காப்பாற்றிவிட வேண்டும் என்று ரவியும் அக்கம் பக்கத்தாரும் ஆன மட்டும் முயன்றார்கள் ஆனால் முடியவில்லை இறுதியில் மாட்டுக்கொட்டத்தை தூக்கி நிறுத்தும் முயற்சி பயனளிக்காமல் வைகோர் படைப்பு தீயோ மாட்டுத் துழுவ தீயோ அக்கம் பக்கத்து வீட்டுக்கு விடாமல் காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டார்கள் அடுத்தடுத்து எல்லா வீட்டு கொல்லைப்புறங்களிலும் வைகோர் படைப்புகளும் கூரை சார்பு இறங்கிய மாட்டுக் கொட்டகைகளும் இருந்தன பயத்துக்கு அதுதான் காரணம் அதிகாலை ஐந்து மணிக்கு அகிரகாரத்திலிருந்து போனவர்கள் யாரோ தகவல் சொல்லி இறைமுடிமணி பத்து பன்னிரெண்டு ஆட்களுடன் ஓடி வந்தார் தீயை அணைக்கும் முயற்சியில் அவரும் அவரோடு வந்தவர்களும் சேர்ந்து கொண்டனர் பல பலவென்று விடுகிற நேரத்திற்கு தான் தீ கொஞ்சம் அடங்கி கட்டுப்பட்டது தரையோடு ஒட்டிருந்த கீழ்ப்பகுதியைத் தவிர வைகோர் படைப்பு பெரும் பகுதி எரிந்து சாம்பலாகிவிட்டது காமாட்சி அம்மாள் கோபூஜை செய்து வந்த பசுமாடு உள்பட மூன்று மாடுகள் தீயில் சிக்கி இறந்துவிட்டன அதில் ஒன்று சினை மாடு அப்பாவும் அம்மாவும் ஊரில் இல்லாத போது இப்படி நடந்துவிட்டதில் ரவிக்கு வருத்தம் தான் ஆனால் இது தானாக நேர்ந்ததில்லை திட்டமிடப்பட்டு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்பதில் அவனுக்கு ஒரு சிறிதும் சந்தேகம் இல்லை வந்திருந்தவர்களில் வேணுமாமா உள்பட அத்தனை பேரும் ஏதோ நம்ம போராத காலம் எந்த தெய்வத்துக்கு எது பொறுக்கலையோ என்று தான் சொன்னார்கள் இறைமுடிமணி மட்டும் மனுஷன் கொழுப்பெடுத்து போய் செய்கிற கெடுதல்களுக்கு எங்கேயோ எதையோ உண்டாக்கி ஏன் செய்யாத குத்தத்தை இல்லாதது மேலே போடுறீங்க திரானே இருந்தால் தீ வச்சது யாருன்னு கண்டுபிடிங்க இல்லாட்டி தலையில் முண்டாசு போட்டுக்கிட்டு போங்க என்று கோபமாக சொல்லிக் கொண்டிருந்தார் ரவியும் இறைமுடிமனையும் சீமாவையார் மேல் சந்தேகப்பட்டார்கள் எல்லோரையும் போல் சீமவையாரும் நன்றாக விடிந்தபின் பின் ரவியிடம் வந்து துக்கம் கேட்டுவிட்டு என்ன தெய்வகுத்தமோ தெரியல இல்லைனா பிராமணன் வீட்டில் பசுமாடும் துளசிச்செடியும் செடியும் என்று உருகி புலம்பினார் சீமாவையாரின் இந்த வார்த்தைகளில் இருந்த குறும்பும் இந்த நிகழ்ச்சியை பற்றி இனிமேல் அவரும் அவருடைய கையாட்களும் எப்படி பிரச்சாரம் செய்வார்கள் என்பதும் சேர்ந்தே தெரிந்தன ரவி அவரிடம் சரியாக முகம் கொடுத்து பேசவில்லை அவராக வந்தார் பேசினார் போனார் தாம் வந்து கேட்டுவில்லை என்று ஆகிவிடக்கூடாதே என்பதற்காகவே வந்து தலையை காட்டிவிட்டு போன அலிபி மாதிரி இருந்தது அவரது வரவு ரவி சந்தேகப்பட்டது போலத்தான் நடந்தது அடுத்த இரண்டு மூன்று தினங்களில் மடத்து சொத்தை நாஸ்திகனுக்கு வாடகைக்கு விட்டார் வீட்டிலே ஆச்சார குறைவான மனுஷாலை சேர்த்துண்டார் தெய்வத்துக்கே பொருட்களை தீபிடிச்சிருத்து என்கிற பாணியில் சீமாவையார் அகரகாரம் முழுவதும் பிரச்சாரம் செய்ய தொடங்கியிருந்தார் சிலரிடம் அந்த பிரச்சாரம் நன்கு எடுபடவும் செய்தது காமாட்சி அம்மாள் கிளம்பி போன பின் ஒருநாள் கூட விட்டு போகாமல் அதிகாலையில் நீராடி சிரமப்பட்டு பதினெட்டு முழம் புடவையை மடிசார் வைத்து கட்டிக்கொண்டு கோபூஜையும் துளசி பூஜையும் செய்து வந்த கமலி தீ தினத்தன்று பூஜை செய்வதற்கு பசு இல்லாமல் திக்க பெருமை பிடித்தது போல் இருந்தாள் நல்ல வேலையாக துளசி ஒரு பக்கம் பட்டு பட்டுப்போயிருந்தாலும் மறுபகுதியிலும் அடிப்பக்கமும் விடும் என்பதற்கு அடையாளமான பசுமை இருந்தது தீ தினத்தன்றும் அவள் துளசி பூஜையை நிறுத்தவில்லை அந்த அசம்பாவிதம் நடந்த இரண்டு நாட்களில் ஷர்மாவும் காமாட்சியம்மாலும் ஊர் திரும்பியிருந்தனர் இது தெரிந்ததும் ஷர்மா ஓரிரு கணங்கள் ஒன்றும் பேசாமல் இருந்தார் அப்புறம் அப்படி ஒன்று நடந்ததை மறந்தது போல் சகஜமாக இருக்க தொடங்கிவிட்டார் அவர் அப்பாவின் இந்த இயல்பை ரவி ஒரு பழைய இதிகாச நிகழ்ச்சியோடு ஒப்பிட்டு நினைத்தான் ஒரு சமயம் ராஜரிஷி ஜனகரும் அவரை ஒத்த பெரிய அறிஞர்கள் சிலரும் மதிலை நகருக்கு வெளியே ஒரு அழகான அமைதியான தனியான சோலை சூழ் இருக்கையில் அமர்ந்து வேதாந்த தத்துவ விசாரணையில் ஈடுபட்டிருந்தனர் அவர்களுக்கு இவ்வுலக நினைவே இல்லை ஈடு இணையற்ற அறிவு திளைப்பு அப்போது யாரோ ஒரு ஆள் பரபரப்பாக வந்து மிதிலை நகரம் தீப்பற்றி எரிகிறது என்று ஜனகரிடம் கூறினாராம் அறிவுமயமான உரையாடலில் திளைத்திருந்த ஜனகர் சிறிதும் பரபரப்படையாமல் பதறாமல் இருந்தால் இழக்கும்படியான மீட்க முடியாத எந்த உயர்ந்த பொருளையும் நான் மிதிலையில் விட்டுவிட்டு வரவில்லையே என்று பதிலளித்தாராம் மிதிலை எரிந்திட வேத பொருளை வினவும் ஜனகன் மதி என்று மகாகவி பாரதியார் இந்த எல்லையற்ற உச்ச நிலையை விவரித்து வியந்திருக்கிறார் ராஜபதவியில் ஜனகருக்கு இருந்த பற்றற்ற நிலையையும் அதே சமயம் ஞானத்தில் அவருக்கு இருந்த அளவற்ற ஈடுபாட்டையும் இந்நிகழ்ச்சியால் தெரிந்து கொள்ள முடிந்தது வீட்டில் வைகோர் படைப்பு எரிந்து ஏற்பட்ட இழப்புகளைக் கேட்டபோது அப்பா ஜனகர் மாதிரி இருந்ததை கண்டான் ரவி